ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் சுக்கிர பகவான அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு வரப்போகும் ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் தமிழ் மாதங்களில் ஒரு முக்கியமான மாதமாகவே நம்ம பார்த்துட்டு வரோம். ஏன்னா ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்கிற ஒரு பழமொழி நம்மளோட தமிழ் பண்பாடில் பரவலாக பரவி இருக்கிற ஒரு பழமொழின்னே சொல்லலாம். ஏன்னா அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஆடி மாதத்தில் தென்மேற்கு பருவமழை வந்துட்டு இந்த காலத்தில் பொழியும். இதன் மூலம் மழைக்காலமும் இந்த மாதம் முழுவதுமே இருக்கிறதுனால உலகம் முழுவதுமே பரவி இருக்கும் தமிழர்கள் இந்த ஆடி மாதத்தை பலவிதமான சமய மற்றும் சமூக விழாக்களை வச்சு இந்த ஆடி மாதத்தை வெகுவும் விமர்சையாக கொண்டாடிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் கிராமப்புறங்களில் உள்ள காவல் தெய்வம், அம்மன் இந்த மாதிரியான கோவில்களில் வந்துட்டு அதிகமான சிறப்பு வழிபாடுகளுமே நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மழைக்காலம் பொய்த்து போகாமல் இருக்கவும் நல்லா மழை பெய்யணும் அப்படிங்கிறதுக்காக இறைவனை வேண்டிட்டு இந்த ஆடிப்பெருக்கு அப்படிங்கிற ஒரு விழாவுமே இந்த ஆடி மாதத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடிட்டு வந்துட்டுருக்கோம். இப்படிப்பட்ட ஆடி மாதத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் எவ்வளோ சிறப்புமிக்க நாட்கள் வருது அப்படிங்கிறதையுமே தெரிஞ்சுக்கோங்க. அந்த நாட்களில் நீங்கள் எப்படி முறையாக வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதுமே இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த ஆடி மாதத்தில் ஆடிப்பூரம், ஆடிப்பெருக்கு போன்ற பல விழாக்கள் தமிழ் மக்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. இந்த பதிவில் ஆடி மாதத்தின் முக்கியத்துவம் என்ன, இந்த முக்கியத்துவமான நாட்களை நீங்கள் என்ன மாதிரியான பூஜை செஞ்சால், வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இவ்வளவு சிறப்பு மிக்க ஆடி மாதத்தில் வரும் ஆடிப்பெருக்க நீங்கள் எந்த மாதிரி கொண்டாடுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் ஆடி மாதத்தில் தட்சியானைய காலம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குங்க. இது எப்படின்னா ஆடி முதல் மார்கழி வரைக்குமே இந்த காலம் தொடர்ந்துட்டு வரும். ஏன்னா சூரியன் வந்துட்டு தெற்கு பக்கமாக வலம் வருவாருங்க. அதனால தான் இது இப்படி சொல்கிறோம். இந்த புண்ணிய காலகட்டத்தில் மக்கள் வந்துட்டு புனித நதிகளில் நீராடுவது ரொம்பவும் விசேஷமாக பார்க்கப்பட்டு வருது. அதுவும் ஆடி பதினெட்டுக்கு எல்லாமே, ஆடி பெருக்கு அன்னைக்கெல்லாமே எல்லா மக்களுமே புனித நதியில் நீராடுறத ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. ஆடி மாதத்தை கணக்கில் வச்சு தாங்க பண்டிகையே ஆரம்பிக்கும். இனிமேல் ஆடி மாதம் வந்துடுச்சுன்னா தொடர்ந்து பண்டிகையாகவே இருக்கும். ஆடி மாதம் முழுவதுமே கிராமப்புறத்தில் உள்ள காவல் தெய்வம் இருக்கு இல்லையா, அது மட்டும் இல்லாமல் ஐயனாரப்பன், முனியப்பன், மாரியம்மன், மதுரவீரன், மாடசாமி, கருப்பசாமி போன்ற அனைத்து கிராம தேவதைகளுக்குமே சிறப்பான பூஜைகளும் விழாக்களுமே வெகு விமர்சையாக நடக்கும். ஆடி மாதத்தில் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் பன்னிரெண்டு நாட்கள் அம்மனின் ஆடி தபசு திருவிழா வெகு விமர்சையாக கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும். ஆறு வந்துட்டு மக்களோட ஜீவ நாடி அப்படிங்கிறதுனால அதில் ஆடி மாதம் புனித நீர் ஆடுறத பல நூறு ஆண்டுகளாக தமிழ் மக்கள் ஒரு மரபாகவே வச்சுருக்காங்க.
அது மட்டுமா அப்படின்னு பார்த்தா ஆடி மாதத்தில் வந்துட்டு சிவனின் சக்தியை விட பார்வதி தாயாருக்கு சக்தி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குங்க. தமிழ் மாதத்தில் ஆடி மாதம் தாங்க அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோவிலில் திருவிழா நடைபெறும் ஒரு மாதம்னே சொல்லலாம். மேலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய கோவில்களில் அம்மன் கோவிலில் ஆடி மாதம் கூழூத்தி ஆடி மாதம் முழுவதுமே விமர்சையாக கொண்டாடிட்டு வருவாங்க அம்மன் கோவிலில். அது மட்டும் இல்லாமல் கேரள மக்கள் ஆடி மாதத்தை ராமாயண மாதமாக அந்த மாநிலத்தில் உள்ள அனைத்து மக்களுமே வெகு விமர்சையாக கொண்டாடிட்டு வராங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு மறக்காமல் நம்மளோட மறைந்த முன்னோர்களுக்கு பிதுர் கடமைகளை செஞ்சால் அந்த ஆண்டு முழுவதுமே பித்ருக்களுக்கு நம்ம கடன் கொடுத்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. மறக்காமல் நீங்கள் உங்களது முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசையில் பித்ருதானம் கண்டிப்பாக செஞ்சுடுங்க. ஆடி பௌர்ணமி தினத்தன்னைக்கு ஹயக்ரீவர் அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுதுங்க. எப்படி ஆடி அமாவாசை ரொம்பவும் சிறப்பு ஆடி மாதத்தில், அது போல தாங்க ஆடி பௌர்ணமியுமே. ஆடி பௌர்ணமி தினத்தன்னைக்கு வைணவ தலங்களில் வெகும் விமர்சையான சிறப்பு வழிபாடுகள் எல்லாமே நடைபெறும். ஏன்னா ஹயக்ரீவர் அவதாரம் எடுத்தார் அப்படிங்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பல இடங்களில் அம்மனுக்கு பலவித காய்கறிகளால் ஆன கதம்ப சாதத்தை படைக்கிறது ஐதீகமாக ஆடி மாதத்தில் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆடி மாதம் சுக்ல தசமியில் திக் வேதவா விரதம் இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. இந்த விரதம் இருக்கிறதன் மூலம் நம்மளது குடும்பம் சிறப்பாக இருக்கும். ஆடி மாதம் கிராம தேவதை கோவில்களில் திறக்காத எல்லா கோவிலுமே அன்னைக்கு கண்டிப்பாக அந்த மாதம் முழுவதுமே திறந்து பூஜை நடைபெறுவது குறிப்பிடத்தக்கதுங்க. ஆடி செவ்வாய்க்கிழமையில் கோவிலில் எலுமிச்சைப்பழம் விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்களா ரொம்பவும் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. எலுமிச்சைப்பழ விளக்கு வந்துட்டு ஒருபோதும் வீட்டில் ஏற்றக்கூடாது, இதை நினைவில் வச்சுக்கோங்க. கோவிலில் மட்டும்தான் எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றணும். ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாளில் தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி நாள் வரைக்குமே பெண்கள் துளசி பூஜை செஞ்சுட்டு வந்தீங்களா நீங்கள் நினச்சது கட்டாயம் நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களது வீட்டில் செல்வ செழிப்பும் சகல செல்வங்களுமே வந்து சேர்வதற்காக இந்த ஆடி மாதத்தில் இதை கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் செஞ்சுடுங்க. ஆடிப்பெருக்கு திருவிழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் திருவிழா வந்துட்டு ரொம்பவும் சிறப்பாக நடைபெறும். அப்போ வந்துட்டு பெருமாள் வந்துட்டு மண்டபத்தில் எழுந்தருளி காட்சி தருவாருங்க. ஆடி மாதம் வரும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில நீங்கள் காமாட்சி அம்மனை வணங்கிட்டு வந்தீங்களா உங்களுக்கு இருக்கும் திருமண தடைகள் அனைத்துமே விலகி சுப நிகழ்ச்சி விரைவில் உண்டாகுங்க. ஆடி மாதம் முழுக்கவே நீங்கள் மீனாட்சி தாயாரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட குடும்பத்தில் அமைதி நிலைமை ஏற்படுங்க. ஆடி மாதம் முத்து மாரியம்மனை மனமுருக வழிபட்டீங்களா கட்டாயம் உங்களுக்கு இருக்கும் அனைத்து திருஷ்டிகளுமே உங்களை விட்டு விலகி ஓடிடும். மேலும் சுக்லா துவாதசியில மகாவிஷ்ணுவை நினைச்சு விரதம் இருந்தீங்களா செல்வம் பெருகுவதற்கு மகாவிஷ்ணு உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். மேலும் ஆடி மாதம் இந்த விரதத்தை பார்வதி தேவியை நினைச்சு விரதம் இருந்தீங்களானும் ரொம்பவும் சிறப்புங்க. மகாவிஷ்ணுவும் பார்வதி தாயாரும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் நினச்சது போல் நடத்தி கொடுப்பாங்க. பார்த்தீங்களா, இவ்வளவு நன்மை தரக்கூடிய நாட்கள் எல்லாமே ஆடி மாதத்தில் வருது. இந்த விரதத்தை எல்லாமே நீங்கள் முறையாக செஞ்சு வந்தீங்களா உங்களுக்கு இருக்கும் அனைத்து கஷ்டங்களுமே தீருங்க. மேலும் தொடர்ந்து நாம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட வருமானம் கூடுதலாகவே கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா சனி வக்கர பயிற்சி இப்போ தான் நடந்திருக்கு. இது வரைக்கும் உங்களது வாழ்வில் இருந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்துமே பறந்து ஓடிடும்னு சொல்லலாம். என்னடா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம், இப்போ எவ்வளோ நல்லது நடக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இப்போ வந்துட்டு சனி வக்கர பயிற்சி நடந்திருக்குங்க. அப்படி என்னன்னா வக்கரம் அப்படிங்கிறது பின்னோக்கி வருதுங்க. சனி பகவான் இப்போ முன்னாடி ஒவ்வொரு ராசியாக மாறிட்டு இருந்தார் இல்லையா, இப்போ வந்துட்டு பின்னோக்கி வந்துட்டு இருக்காரு. இதுதான் வக்கர பயிற்சி அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இந்த வக்கர பயிற்சி வந்தாலே அனைவருக்குமே நன்மை பயக்கிறதுக்கு மட்டும்தாங்க சனி பகவான் உறுதுணையாக இருப்பார். அதனால இதுவரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டங்களுமே உங்களை விட்டு விலகிடும். எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு அதிகமான வருமானம் இருக்கும். அதற்கு நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்கணுங்க. இதுவரைக்கும் கணவன் மனைவிக்கிட்ட இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பேசுங்க. இதன் மூலம் உங்களுக்குள்ள அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். அப்பப்போது சின்ன சின்ன சண்டை வருங்க. ஆனாலும் வந்துட்டு நீங்கள் மனசு சோர்வாக எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் வந்துட்டு மனம் விட்டு பேசுங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பேசுவதன் மூலம் உங்களுக்குள்ள பிரச்சனைகளை நீங்களே தீர்த்துக்க முடியும். மேலும் உங்களுக்கு இதுவரை ஏதாவது வழக்கு விவகாரங்கள் கோர்ட்டில் இருந்தால் கூட உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படுங்க. இது வரைக்கும் அதிகமாக செலவாகுதுன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இந்த ஆடி மாதம் ஓரளவுக்கு அனைத்து செலவுகளுமே ஒரு கட்டுக்குள்ளே வந்துடும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவும் இருக்கும். இதன் மூலம் சில மன சங்கடங்களுமே உங்களுக்கு ஏற்படும். ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க உங்களது வேலையை. மற்றவங்களை நம்பி உங்களது வேலையை ஒப்படைக்காதீங்க. மற்றவங்களோட வேலையை நீங்கள் வாங்கி செய்யும் பொழுது மிகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் அந்த வேலையை முடிச்சு கொடுங்க. ஏன்னா சின்ன தவறு ஏற்பட்டால் கூட அதனோட பாதிப்பு அப்படிங்கிறது பெருசாக இருக்கும். உங்கள் கூட வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட எல்லாமே கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் கொஞ்சம் அவங்கக்கிட்ட நீங்கள் அனுசரணையாகவும் இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை உங்களை வந்துட்டு சிக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். வியாபாரத்தில் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கடின உழைப்பை போட்டால் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக பெற முடியும். ஆனால் அதுக்கு கட்டாயம் நீங்கள் அதிக முயற்சி செய்யணுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த நீங்கள் வங்கி கடன் உதவி ஏதாவது கேட்டு வச்சுருந்தீங்களா இந்த காலகட்டத்துங்களை கட்டாயம் அது உங்களுக்கு கிடைக்குங்க. இல்லை இதுக்கு மேலே தான் நான் வங்கி கடன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க கூட இப்போ போய் நீங்கள் அப்ளை பண்ணீங்களா உங்களுக்கு கட்டாயம் அந்த கடன் உதவி கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களது பணி கூடி காணப்படும் பொழுது நீங்கள் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்கணும். வெறுப்பாயிட்டு டென்ஷன் ஆகிட்டு அந்த கவனக்குறைவாக எந்த ஒரு வேலையும் செஞ்சிடாதீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு எல்லாமே இந்த மாதம் மனதுக்கு நிம்மதி உண்டாகும் மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க. எப்போ பாரு ஒரே டென்ஷன் ப்ரெஷராக இருந்திருப்பீங்க. வருமானத்துக்கு ஏற்ற செலவு வந்துக்கிட்டே இருக்குது, என்னடா பண்ணுறதுன்ற மாதிரி ரொம்பவும் குழப்பம் வந்திருப்பீங்க. உங்களுக்கு சாதகமாகவும் மன நிம்மதி உண்டாகும் மாதமாகவுமே இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு எல்லாமே பணி சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரித்து இருக்குது. அதனால் நீங்கள் வேலை விஷயங்களில் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க.
மறக்காம ஆடி மாதம் வரும் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில அம்மன் ஆலயத்திற்கு சென்று எலுமிச்சை பழத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் உங்களுக்கு இருக்கும் அனைத்து மன கஷ்டங்களுமே தீர அம்மன் உறுதுணையாக இருப்பாங்க. மேலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அம்மனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அம்மன் அருள் உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். மேலும் இந்த பதிவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.